வாழ்க்கையில் இழப்பதும் நன்மைக்கே. நம்மில் பலர் இன்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணராமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷமாகவே எப்போதும் இருக்க வேண்டும் என்று நினைப்பதே நிறைவேறாத ஆசைத்தான். உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம் என மாறி மாறி அமையும் பல சுவாரஸ்யங்களால் நிறைந்துள்ளது தான் நிறைவான மனித வாழ்க்கை. இதில் ஏதேனும் ஒன்று மட்டும் கடைசி வரை இருக்குமானால் வாழ்க்கை வெறுப்பாக மாறிவிடும். பல சமயங்களில் நமக்கு பிடித்த பொருளை அல்லது நபரை வாழ்க்கையில் இழக்க நேரிடலாம். அப்படியான இழப்புகள் நேரும் சமயத்தில் தான் உலகமே இருண்டு போனது போல ஒரு வெறுமை நம் மனதில் தோன்றும். ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு ஏன் தோன்றும்? மிக சிறிய இழப்புகளை கூட தாங்க முடியாமல் உயிரை மாய்த்து கொள்ளும் மனிதர்களை நாம் இன்றைய சூழலில் அதிகமாக பார்க்கிறோம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம் இருக்கும். சாதித்த அனைவரின் வாழ்விலும் ஒன்றே அல்லது அதற்கு மேற்பட்ட பெரிய இழப்புகள் நேர்ந்திருக்கும். இன்னும் பாரகம் போற்றும் விஞ்ஞான உலகின் மேதை ஐயா டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் முயற்சிகளில் ஒன்றான SLV 3 1779 ஆண்டு தோல்வியை சந்தித்த போது அவர் துவண்டு விடவில்லை. அதிலிருந்து மீண்டும் வந்த அவர் முயன்றால்தான் இந்தியாவில் 11வது குடியரசுத் தலைவரானார். மிஸ்லின் மேன் ஆஃப் இந்தியா பட்டத்துக்கும் தலைமுறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சரித்திரத்தில் இடம் பிடித்துள்ளார். இன்று தமிழ் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினிகாந்த் கூட பஸ் கண்டக்டராக தான் இருந்தவர் தான். அவரின் ஆரம்ப சினிமா வாழ்க்கை என்பது அவருக்கு மிக சிறிய வாய்ப்புகளை மட்டுமே தந்தது. சில வாய்ப்புகளை இழக்கவும் நேர்ந்தது. ஆனால் அவர் நின்று எதிர்கொண்டால்தான் இன்று பல லட்சம் மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். இப்படி சாதித்த பலரை நாம் உதாரணமாக சொல்லிக் கொண்டு போகலாம். அவர்கள் எல்லோரது வாழ்விலும் இழப்புகள் இருந்திருக்கும். அப்படித்தான் அவர்கள் இழக்காமல் இருந்திருந்தால் இன்று அவர்கள் இந்த மிக பெரும் இடத்தில் இல்லாமலே அங்கே நின்று போயிருந்திருக்கலாம். அந்த இழப்புகள் எல்லாம் மிகுந்த மன வலிமையுடன் கடந்து வந்தால் இன்னும் அவர்களால் உயர்ந்து நிற்க முடிகிறது. ஒருவன் அனைத்தையும் இழந்து நிற்கின்றான். அந்த ஒன்றுமில்லாத சூழல்தான் உண்மையான வாழ்க்கைக்கு பாடம் கற்றுக்கொள்ளும் அழகிய பாடசாலை. அந்த இடத்தில் கற்றுக்கொள்ளத்தா ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை இழக்கிறான்.